மோடியின் வாரணாசி தொகுதியில் ஒரு உலக அதிசயம் ஐம்பத்தி ஏழு வயதான ராஜ்கமல்தாஸ் தாஸ் என்பவரின் மகனுக்கு வயது எழுபத்தி ரெண்டு ராஜ்கமல் மொத்தம் ஐம்பது குழந்தைகளாம் முதல் பையன் வயது எழுபத்தி ரெண்டு கடைசி பையன் வயது இருபத்தி எட்டு இவர்கள் அத்தனை பேரும் ஒரே வீட்டில் திருமணம் செய்து கொண்டு வாழ்கிறார்களாம் அப்படின்னா மோடி வெற்றி பெற்றது எப்படின்னு தெரியுதா இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட மோச மோசடிகள் தேர்தல் ஆணையாத்தால் எங்கேயாவது எந்த நாட்டிலேயாவது நடந்திருக்குமா முதல் பையனோட வயசு எழுவத்தி ரெண்டு அப்பாவுக்கு வயது ராஜ்கமல் தாஸ்க்கு ஐம்பத்தி ஏழு வயசு எப்படிப்பட்ட புராட்டுத்தனங்களை பண்ணிட்டு அதை நெஞ்ச நிமித்திக்கிட்டு நடக்கிறார மோடியும் அமித்ஷாவும் கொஞ்சம் கூட வெக்கப்படப்பட வேண்டாமா இத்தனை ஆதாரங்கள் வெளியில் வந்தது பிறகு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தவறு செஞ்சிட்டோன்னு மக்கள் மதியில் மன்னிப்பு கேட்டுக்க வேண்டாமா கேட்க மாட்டாங்க அதற்கு பதிலாக மக்களுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்கு மதக்கலவரத்தை தூண்டுவாங்க அதுதான் இப்போ ஊப்பியெலாம் நடந்துகிட்ருக்கு